வணக்கம் நண்பர்களே, Herb Help channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தக்காளி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா டெய்லியும் நாம் சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள். அதுபோல் மண தக்காளி கூட பலரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இந்த சொடக்கு தக்காளி பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா நண்பர்களே? சாலையோரங்களில் வளர்கிற இந்த செடிக்கு இவ்வளவு பெரிய மருத்துவ குணமா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு பல பயன்களை அள்ளி தரக்கூடியது இந்த சொடக்கு தக்காளி. முக்கியமாக இதோட விலையை கேட்டால் எங்கே பார்த்தாலும் இதை பறிச்சுட்டு வந்துடுவீங்க. ஸோ நமக்கு பக்கத்தில் இருக்கும் பொழுது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அதோட அருமை பெருமைகள் நமக்கு கட்டாயம் தெரியாதுன்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் கிராமப்புறங்களில், சாலையோரங்களில், இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயும் வயல்வெளிகள்லையும் தானாகவே வளர்கிற அபூர்வ வகையான சில வகை மூலிகை செடிகளுக்கு அதிகமாக மருத்துவ சக்தி வந்து உண்டு. அந்த வரிசையில் நாம் பாதுகாக்க மறந்த சொடக்கு தக்காளியோட சொக்க வைக்கிற மருத்துவ மகிமைகள் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நம்ம கவனிக்க தவறிய ஒரு அரிய மூலிகை தாவரம்னு கூட இந்த சொடக்கு தக்காளியை சொல்லலாம். நம்ம கிராமங்களில் இருந்த இந்த அரிய மூலிகைகளை நாம் பாதுகாக்க தவறுனதால தான் பல வெளிநாடுகளில் இந்த சொடக்கு தக்காளியை ஆயிரங்களில் விளை வச்சு விற்பனை செஞ்சுட்டு வராங்க. அப்படி வெளிநாடுகளில் ரொம்பவே பிரபலமான அளவுக்கு இந்த சொடக்கு தக்காளியில் என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வெளிநாடுகளில் ரொம்ப பிரபலமான இந்த சொடக்கு தக்காளியோட விலை எவ்வளவு தெரியுமா? ஒரு கிலோ மூவாயிரம் ரூபாய். ஸோ நம்மளில் பல பேருக்கு சொடக்கு தக்காளி அப்படின்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. இதில் அதோட பயன்கள் பற்றி தெரிஞ்சிருக்க கொஞ்சம் கூட வாய்ப்பே இருக்காது. ஆனால் கிராமப்புறங்களில் அதிகம் வளர்ந்த நைன்டிஸ் கிட்ஸ் இந்த தக்காளி பழத்தை செடியில் இருந்து பறித்து நிறையவே சாப்பிட்ருப்பாங்க. முக்கியமாக இந்த சொடக்கு தக்காளி பழத்தை நெத்தியில் இல்லைன்னா தலையில் வச்சு உடச்சி விளையாடுவாங்க. அப்படி உடைக்கும் பொழுது அதிலிருந்து சொடக்கு போடுறது போல் சத்தம் கேட்கும். அந்த சத்தத்தை கேட்டு நைன்டிஸ் கிட்ஸ் குழந்தைகளோட முகத்தில் தோன்ற புன்னகைக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. அதனால தான் இந்த மூலிகை பழத்துக்கு சொடக்கு தக்காளி அப்படிங்கிற பேர் வந்துச்சு.
எந்த விதமான பக்க விளைவுகளும் உண்டாக்காத இந்த சொடக்கு தக்காளியில் நிறையவே மருத்துவ குணங்கள் கொட்டி கிடக்கு. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் சொடக்கு தக்காளி செடியில் இருக்கக்கூடிய இலைகளையும் அந்த பழத்தையும் மஞ்சள் சேர்த்து அரைச்சி சருமத்தில் வரக்கூடிய எந்த வகையான கட்டிகள் மேலேயும் பத்து போட்டுட்டு வந்தால் கட்டிகள் ரொம்ப சீக்கிரத்திலேயே கரைஞ்சி போயிடும். அந்த கட்டியினால் வந்த வலி கூட வந்த வலி தெரியாமலே காணாமல் போயிடும். அப்புறம் சொடக்கு தக்காளி செடியில் இருக்கக்கூடிய இலைகளையும் காய்களையும் பறித்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை அரைச்சி ஒரு டம்ளர் அளவு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வடிகட்டி குடிச்சிட்டு வந்தால் நம்ம உடலில் ஆட்டோமேட்டிக்காகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அப்புறம் இந்த சொடக்கு தக்காளியில் இரும்புச்சத்து இருக்கிறதால அது வந்து நம்ம உடலில் வரக்கூடிய இரத்த குறைபாடுன்னு சொல்லக்கூடிய அனிமியாவை போக்கி உடலில் இரத்த சிவப்பணுக்களோட உற்பத்தியை அதிகரிக்க வச்சு இரத்த சோகையை போக்குறது மட்டும் இல்லாமல் உடலில் புத்துணர்ச்சியையும் சுறுசுறுப்பையும் அதிகரிக்க வைக்கும். அப்புறம் சொடக்கு தக்காளியில் ஏராளமான அளவில் விட்டமின் ஏ சத்து மற்றும் கரோட்டினாய்டு இருக்குது. கண்களோட ஆரோக்கியத்தை சீராக பராமரிக்க விட்டமின் ஏயும் கரோட்டினாய்டும் ரொம்பவே அவசியமான சத்துக்கள். ஸோ கேரட்டை போலவே இதுவும் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. குறிப்பாக அதிக நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து வேலை செய்கிறவங்களுக்கு இந்த சொடக்கு தக்காளி ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். சொடக்கு தக்காளியை அவங்க அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது கண்ணோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். சொடக்கு தக்காளியில் சோடியம் மற்றும் கொழுப்பு சத்துக்கள் கொஞ்சம் கூட இல்லை. முக்கியமாக இதில் வந்து கிளைசமிக் இன்டெக்ஸும் குறைவாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து சர்க்கரை நோய் உள்ளவங்க இல்லைன்னா சர்க்கரை நோயோட ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க சொடக்கு தக்காளியை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அவங்க உடலில் உள்ள ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறையாம வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் விட்டமின் சி வந்து உங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அந்த வகையில் இப்போ வந்து மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதால பலருக்கும் சளி, இருமல், காய்ச்சல், தும்மல் போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி வந்துட்டே இருக்கும். அதுக்கு வந்து விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிற இந்த சொடக்கு தக்காளி பழங்களை அதிக அளவில் சாப்பிட்டுட்டு வரும் பொழுது உடலில் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தி உங்களுக்கு எந்த ஒரு வைரஸ், பாக்டீரியா தொற்றுக்களால் வரக்கூடிய சளி, இருமல், காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் வராமல் உடல் நலத்தை மேம்படுத்தும். அப்புறம் நம்ம நரம்பு மண்டலத்தை சொடக்கு தக்காளி ஆரோக்கியமாக வச்சுருக்கும். இதுக்கு காரணம் இதில் உள்ள அதிக அளவிலான விட்டமின் பி தான். நம்ம ஆரோக்கியத்துக்கு சீராக செயல்படக்கூடியது வந்து நரம்பு மண்டலம். ஏன்னா நரம்பு மண்டலம் வந்து மூளையோட செயல்பாடோட தொடர்புடையது. இதுதான் நம்ம உடலை இயங்கும் இயந்திரம். ஸோ நரம்பு மண்டலத்தில் பிரச்சனைகள் வந்தால் அது பல மோசமான விளைவுகளை ஏற்படுத்தி கடைசியில் மரணம் வர கூட கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அதுக்கு நரம்பு மண்டலங்களை பலப்படுத்த நீங்கள் தாராளமாக சொடக்கு தக்காளி பழங்களை கிடைக்கும்போது சாப்பிட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த தக்காளியில் ரொம்பவே அரிதான விதனலைட்ஸ் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் இருக்குது. இந்த வேதிப்பொருள் வந்து ரொம்பவே அரிதானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த விதனலைட்ஸ் அப்படிங்கிற இந்த வேதிப்பொருளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் புற்றுநோய் செல்களுக்கு எதிராக செயல்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது உடலில் புற்றுநோய் செல்கள் நம்ம உடல் முழுவதுமாக பரவுறதை தடுக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களாக இருக்கட்டும், இல்லை இனி புற்றுநோய் பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சொடக்கு தக்காளி பழங்களை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது புற்றுநோயோட தீவிரம் அதிகரிக்காமல் தடுக்கலாம். அதுக்கப்புறம் சிலர் வந்து சொடக்கு தக்காளி பழங்களை சாப்பிடும் பொழுது உங்கள் வயிறு வந்து ரொம்பவே திருப்தியான ஒரு உணர்வு வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகமாக பசி எடுக்காது. ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு மிகச்சிறந்த பொருளாக சொடக்கு தக்காளி இருக்கும். அதுக்கு நீங்கள் தினமும் காலையிலையும் ஈவினிங் டைம்லையும் ஸ்நாக்ஸ் போல் சொடக்கு தக்காளியை சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரத்திலேயே உடல் எடையை குறைக்கலாம். அப்புறம் சொடக்கு தக்காளியில் உள்ள ஃபைட்டோ கெமிக்கல்ஸான பாலிஃபீனால் மற்றும் கரோட்டினாய்டு உங்களோட உடலில் உள்ள உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஏன்னா இதில் வந்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களான கரையக்கூடிய பெக்டின் நார்ச்சத்து கூட இணைஞ்சி உங்களோட உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றுறதோடு உயர் இரத்த அழுத்தத்தையும் குறைச்சி உங்களோட உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதுக்கப்புறம் சொடக்கு தக்காளியில் உள்ள கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் உங்கள் எலும்புகளை வலிமையாக்க ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதில் தேவையான அளவில் பெக்டின் இருக்குது. இது வந்து உங்களோட எலும்புகளை கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் உறிஞ்சுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தடைஸ், ஹெமாட்டிசம் மற்றும் டெர்மாட்டிஸ் போன்ற எலும்பு சம்பந்தமான நோய்கள் வரவிடாமல் தடுத்து உடலில் உள்ள ஒவ்வொரு எலும்புகளையும் இரும்பு போல் ஸ்ட்ராங்காக்கும். ஸோ மூட்டு வலி, இடுப்பு வலி மாதிரியான மூட்டு சம்பந்தமான நோய்கள் வராமல் தடுக்க நீங்கள் தாராளமாக இந்த சொடக்கு தக்காளி பழங்களை அதிக அளவுலேயே சாப்பிட்டு வரலாம். அப்புறம் நம்ம செரிமான மண்டலம் சீராக இயங்க வந்து நார்ச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. நார்ச்சத்து அதிகமுள்ள இந்த சொடக்கு தக்காளியை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வரும் பொழுது அதில் உள்ள கரையக்கூடிய பெக்டின் அப்படிங்கிற நார்ச்சத்து உங்கள் செரிமான மண்டலம் மற்றும் குடல் இயக்கங்களை சீராக வச்சிருக்க ஹெல்ப் பண்ணும். இதனால் மலச்சிக்கல் போன்ற நோய்கள் ஏற்படாமலும் தடுக்கலாம்.
சர்க்கரை நோயால் வரக்கூடிய புண்கள், நாள்பட்டு ஆறாமல் இருக்க புண்களுக்கு இதோட இலை நல்ல மருந்தாக இருக்கும். அதுக்கு சொடக்கு தக்காளி இலைகளை அரைச்சி தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி புண்கள் மேலே தடவிட்டு வந்தால் எந்த வகையான புண்ணாக இருந்தாலும் சீக்கிரத்தில் ஆறிடும். அதுபோல் சொடக்கு தக்காளி பழங்களை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தால் சிறுநீரகங்கள், கல்லீரலில் வரக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளும் நீங்கி சிறுநீரகமும் கல்லீரலும் சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். இரும்புச்சத்து இந்த பழத்தில் அதிக அளவில் இருக்கிறதால அனிமியாவை போக்கி உடல் சோர்வையும் நீக்கி உடலுக்கு புத்துணர்ச்சியை உண்டாக்கும். இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் அல்சைமர், டிமென்சியா போன்ற அறிவாற்றல் சார்ந்த மூளை பாதிப்பு நோய்கள் ஏற்படாமல் தடுக்கும். இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நினைவாற்றல் அதிகரிக்கிறதோடு மூளையோட செயல்திறனும் மேம்படும். ஸோ முக்கியமாக சின்ன பசங்க இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நல்ல ஒரு அறிவாற்றல் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் தாராளமாக சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சொடக்கு தக்காளி பழங்களை விரும்பி சாப்பிடலாம். நான் வந்து என்னோட சின்ன வயசில் நிறையவே இந்த சொடக்கு தக்காளி பழங்களை சாப்பிட்ருக்கேன். ஸோ என்ன போல் யாரெல்லாம் சொடக்கு தக்காளி பழம் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனே இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம Herb Help சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள் நண்பர்களே. SUBSCRIBE பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் SUBSCRIBE பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.